தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஒன்றே அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் தெரிவித்துள்ளார். மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட சொக்கலிங்கம் நகரில் புதிய சாலை பணிகளை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களிடம், மதுரை மாநகராட்சியில் குடிநீர் திட்டப் பணிகள் முழுமையடையவில்லை. மேயர் இல்லாமல் பட்ஜெட் தாக்கல் செய்வது 'துக்ளக் தர்பார்' ஆட்சியைப் போல உள்ளது. ஆட்சியில் பங்கு தர முடியாது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் காங்கிரஸ் கட்சியிடம் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். திமுக அரசு தொடர வேண்டும் என மக்கள் விரும்பவில்லை. முதலமைச்சர் மட்டுமே அப்படி சொல்லிக் கொள்கிறார். வடிவேலு திரைப்பட பாணியில் முதலமைச்சர் புலம்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும், கடந்த தேர்தலில் மதுவிலக்கு குறித்து பேசிய கனிமொழி தற்போது நிலவும் இளம் விதவைகளின் நிலை குறித்து பேச வேண்டும் என்றும் அவர் சாடினார்.
இந்தியாவிலே நான் காப்பீடு திட்டம் விவசாயிகளுக்கு அதிகமாக வாங்கி கொடுத்தது அண்ணன், விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் தான். 2 முறை பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் ரத்து பண்ணாங்க. இவங்க ஒரு தடவையாச்சும் ரத்து பண்ணியிருக்காங்களா? இவங்க எதாவது செஞ்சிருக்காங்க சார்? விவசாயிகளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? காப்பீட்டு திட்டத்தில் அதிகமாக வாங்கி கொடுத்துருக்காங்களா? காப்பீட்டு திட்டமே நடத்தலை சார். இவங்க வாங்கவே இல்லை. நிறைய இடங்கள்ல காப்பீட்டு திட்டத்தையுமே செயல்படுத்தாமல் விட்டாங்க விவசாயிகள். அதனாலேயே தஞ்சை விவசாயிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால விவசாயிகள் வந்து உண்மையா நேசிக்கிற எடப்பாடியாரே அதை எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். இவங்களுக்கு அதில் தான் குழப்பம்தான் திமுகவுக்கு. எந்த சைடை பார்த்தாலும் எடப்பாடியார் எடப்பாடியார்னா மாணவர்களை பரீட்சை எழுதாமே பாஸ் பண்ண மட்டும் கதாநாயகன்ட்டாங்க மாணவர்கள். அவரை நிச்சயம் வந்தோடனே மடிக்கணி கொடுப்பாருன்றாங்க. ஒரு பக்கம் அவங்க அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம்னு சொல்லிட்டு இப்ப ஏமாத்திட்டோன்னு அவங்க இன்னும் அது எவ்வளோ இது பாருங்க, ஜூன் மாசத்துல வந்து அதை நிறைவேற்றுவோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதுவும் அவங்க பாதி பேர் ஏற்றலை. அவங்களுக்கு தகுந்தவங்களை ஜாக்டோஜியோட இருக்கிற தலைவர் நிர்வாகிகளை கூப்பிட்டு பாராட்டு விழா, தனக்குத்தானே பாராட்டு விழா நடத்துற மாதிரி நடத்துறாரு. இதுதான் அன்னைக்கு நடக்கிறது. அதனால எங்க எடப்பாடியாருக்கு உண்மையாக நேசிக்கிறாங்க விவசாயிகள். அவர் மும்முனை மின்சாரம் கொடுத்தவர் விவசாயிகளுக்கு, விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்தவர், அந்த காவேரி ஆற்று பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர், காவேரி நீருக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர். அதுக்காக அவரை காவேரி தந்த காப்பாளன் வந்தாங்க. அதே மாதிரி தஞ்சை மண்டலத்தை விவசாய மண்டலம் பாதுகாப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எங்களுடைய எடப்பாடியார். இல்லைன்னா எத்தனை தொழிற்சாலையை வந்திருக்கும். அதெல்லாம் காதத்தவர் எங்க அதாவது உண்மையான விவசாயிகளின் தோழன், பாட்டாளி வர்க்கத்தின் தோழன் எனக்கு எங்க எடப்பாடியார் என்பதை மக்கள் இன்றைக்கு எல்லோரும் ஏற்றிருக்காங்க. எல்லா தரப்பு மக்களும் ஏற்றிருக்காங்க.
சார், இது சசிகலா அவங்க வந்து புதிய கட்சியை ஆரம்பிக்க போறதா இருக்காங்க.
நீ அப்ப வாங்க. சரி சரி, நன்றி, வணக்கம்.